குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிரையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் செயல்கூடும் என்னானை என்னம்பலத்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வல்லான் வகுத்ததை இந்த உலகம் தெரிந்து கொள்ளணும். பொதுவாக வந்து வீடுகள் மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. வீடு வாழ்பவரின் அடையாளத்தை சொல்லும். ஒரு வீடானது அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய அடையாளத்தை சொல்லும். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் உடையவர்கள், இவர்களுடைய லட்சியம் என்ன, இவர்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்வு என்ன, தாழ்வு என்ன என்பதை ஒரு வீடு தீர்மானித்து விடும். அப்படி வீடு தீர்மானித்து வைத்திருக்கோம். அதனால தான் ஒரு வீடு நல்லா இருக்கணும். வீட்டில் தலைவாயிலிருந்து முன்புறம் வந்து சாலையிலிருந்து கேட்டில் இருந்து நடபாதை வரை, அதற்குள் தலைவாசல் வரையிலும் ஒவ்வொரு அறைகளுக்கு முன்பும் பின்பும் இப்படி எல்லா இடங்களையும் எப்படி இருக்க வேண்டும் என்று பெரியோர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். நமக்கு அது தெரியல, நாம் அதை கடைபிடிக்க முடியல. இது குறித்த பயிற்சியும் முயற்சியும் எவரும் எடுத்துக்கொள்வதில்லை. கணவன் மனைவியாக வாழணுங்கிறதுக்காக எந்த பயிற்சியும் கிடையாது. ஒரு ஆண் அப்பா அம்மாவை பார்த்துருப்பான், ஒரு பெண் தன்னுடைய அப்பா அம்மா வாழ்கிற வாழ்க்கையை பார்த்துருப்பாங்க, அக்கம் பக்கம் வாழ்கிறத பார்த்துருப்பாங்க. ஆக எப்படி குடும்பம் நடத்த வேண்டும் என்பதை எவரும் சொல்லித்தரவில்லை. அதற்கு பயிற்சியெல்லாம் கிடையாது. அது மாதிரி ஒரு வீடை எப்படி வைத்து கொள்ளணும் என்பது ஸ்டாண்டர்டாக தெரிந்து கொள்ளவில்லை. இரவல் அறிவை, இரவல் அறிவுன்னு ஒன்று இருக்கு. அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு நாம் வந்து அதே மாதிரி கடைப்பிடித்தல். அந்த வீட்டில் இப்படி பண்ணியிருக்காங்க, இந்த வீட்டில் இப்படி செஞ்சுருக்கிறாங்க, நாம் இப்படி பண்ணணும் அப்படின்னு. அப்போ எந்த பொருளை எங்கே இருக்கணும், எப்படி வைக்கணும் என்கிற ஒரு மொராலிட்டி இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது முப்பது வருடங்கள் நம்ம வாழ்க்கையில் எல்லா விவரங்களும் தெரிஞ்ச பிறகு நாம் அதை கரெக்டாக கொண்டு செலுத்தி போகும்போது சரியாக வரும். இப்போ ஒரு வீட்டுக்குள்ளார அதிர்ஷ்டம் வரணும், லட்சுமி கடாட்சம் வரணும், ஐஸ்வர்யம் வரணும். அதை தொடர்ந்து இந்த இந்த லட்சுமி கடாட்சத்தை தக்க வைக்கணும். பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கணும், ஏழை ஆயிடக்கூடாது. தட்டு தடுமாறி மேலே வந்து ஒரு ஒரு பிளாட்ஃபார்மில் நம்ம நிற்கிறோம் அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணுறது வீடு தான். ஜாதகத்தில் நமக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாமே வரும். கிரகங்கள் மாறி மாறி நம்மை ஆட்சி செய்யும். கிரகம் என்றால் அது நமக்கு எண்ணங்களை கொடுக்கிறது, ஒரு எண்ணத்தை நம்மகிட்ட திணிக்குது. அப்போ அதன் பிரகாரம் கோபம், தாபம், ஆச்சரியம், அழுகை, சிரிப்பு, துக்கம், கவலை, கொண்டாட்டம், மகிழ்ச்சி, வெறுப்பு, விருப்பு, விரக்தி அடைதல், அழுகுதல், இது போன்ற பல பரிணாமங்கள், நவரசங், இதெல்லாம் கிரகம்தான் கொடுக்குது. அப்போ இதெல்லாம் இருக்குது. அப்போ ஒரு சில நேரம் நம்ம வீட்டில் செலு செலுப்பாக இருக்கும், ஒரு சில நேரம் எரிச்சல் அடைகிறோம், ஒரு சில நேரம் கவலைப்படுறோம், ஒரு சில நேரம் அசந்துடுறோம், படுத்துடுறோம். இப்படி எல்லாம் மாறி மாறி நடக்கும் பொழுது வீடு ஒன்று மட்டும் எப்படி இருக்கும்னா அந்த மனித வாழ்க்கையை பாதுகாத்து கொடுக்கக்கூடிய ஒரு சேஃப்டி கவசமாகவே இருக்கிறது என்பதை நம்ம மறந்துட்டோம். அதனால் இல்லற தூய்மை முதல்ல ரொம்ப முக்கியம். இல்லற தூய்மை, இல்லறத்தில் ஆன்மீகம். ஆன்மீகம்னா இந்த உயிர், உடல், மனம் இது போன்ற உடம்பை வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த வீடானது ஒரு நல்ல சக்தி மண்டலமாக இருக்க வேண்டும். சக்தி எனர்ஜியாக இருக்கணும். ஒரு செல்ஃபோனில் பேசணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல பேட்ரி இருக்கணும், நல்ல அப்புறம் நித்திய நித்திய சார்ஜ் போடுற மாதிரி வீடுகளை பராமரிக்கிறதுக்குன்னு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க. அது வாழ்வியலோடு கலந்தே வந்திருக்கு. அது தனிப்பட்ட முறையில் நமக்கு வந்து யாரும் அதை நமக்கு வந்து இது பண்ணுறதில்ல, சொல்லிக் கொடுப்பதில்லை, பயிற்சி கொடுப்பதில்லை. சப்ஜெக்டுக்கு வந்தார் ஒரு வீட்டுக்குள்ளார மங்களகரமான பொருட்கள்லாம் இருக்கணும், அவசியம் இருக்கும். பொதுவாக ஒரு வீட்டுக்குள்ளார செல்வத்தை கொண்டு வரணும்னா குபேரன் வேண்டும். அப்போ அந்த வீட்டில் என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளார ஊறுகாய் இருக்கணும், அவசியம் ஊறுகாய் இருக்கணும். அதுபோல் நெல்லிக்காய் இருக்கணும். அதே போல் துவரம்பருப்பு இருக்கணும். அதே போல் உப்புக்கள் நிறைஞ்சிருக்கணும். அப்பப்போ வாங்கக்கூடாது, உப்புக்கள் நிறைந்து இருக்கணும். அதே போல் ஒரு வீட்டுக்குள்ளார இரவு நேரத்தில் பால் இருக்கணும், தயிர் இருக்கணும். இரவு நேரத்தில் உணவை துடைத்து வைக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி சாதமாவது கொஞ்சம் மிச்சம் வைக்கணும். அது யாரும் அந்த பண்பாடு இல்லை. எல்லாம் கழுவி பெருக்கி குக்கரை கவுத்திடுறோம். சமைச்ச பாத்திரத்தை அப்படியே வைத்துக்கொண்டு நம்ம அப்படியே பரிமாறக்கூடாது. சமைத்த உணவை வேறொரு பாத்திரத்திற்கு மாற்றிவிட்டு அதன் மூலமாக தான் பரிமாறணும். ஒருவர் சாப்பிடும் பொழுது ஒரு அன்னத்தை அவர்கிட்ட சாம்பார் கிண்ணத்தையோ பொரியல் கிண்ணத்தையோ ஸ்பூன் போட்டோ வைக்கக்கூடாது. அவர் சாப்பிடும் பொழுது எச்சிலானது அந்த பதார்த்தத்தை தெரிக்கும். அப்போ அடுத்தவர் சாப்பிடும்போது கஷ்டமாக வந்துடும். அதனால் பரிமாற இல்லாமல் சாப்பிடக்கூடாது. இடது கையால் பரிமாறக்கூடாது. தானே சாப்பிடுகிறவன் இடது கையால் பரிமாறக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? அதனால் பரிமாறதுக்குன்னு ஒருத்தர் இருந்தே ஆக வேண்டும்.
நீங்கள் என்ன வேணாலும் விளக்கம் சொல்லிக்கிங்க. ஆனால் நான் வேலைக்கு போகிறேன், நான் புருஷனும் வேலைக்கு போகிறேன், பொண்டாட்டியும் வேலைக்கு போகுது, பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகுது, அதுக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்படி சூழல் இருந்தாலும் இருந்தாலும் அதனுடைய பெர்சன்டேஜ் மகத்துவம் நமக்கு குறைவதற்கு காரணம் இதுதான். அதே போல் ஒரு வீட்டில் எந்த பொருளையும் காலால் தள்ளக்கூடாது, காலால் தள்ளக்கூடாது, விளக்க மாத்த காலில் தள்ளக்கூடாது, எந்த பொருளையும் தாண்டக்கூடாது, எந்த பொருளையும் தாண்டக்கூடாது. நம் வீட்டு படுக்கை அறையில் வேறு ஒருவரை படுக்க வைக்கக்கூடாது. நம் வீட்டு துண்டை அடுத்தவர் துடைக்கக்கூடாது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய உடுப்புகளை, உங்கள் மேடம் இருக்காங்க, அவங்க தங்கச்சி வந்துட்டாங்க, அக்கா வந்துட்டாங்கன்னா உணர்ச்சி பொங்கக்கூடாது. அவளுக்குன்னு ரெண்டு சேலையே வச்சுருக்கணும். அதுதான் தான் போர்த்திருக்கிற இன்னரோ அவுட்டரோ சேலையோ துணிமணியோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நாம் வளர்ந்து ஓஹோன்னு ஸ்டாண்டர்டில் இருப்போம். நம்ம அக்காவோ தங்கச்சியோ ஒரு வேறு ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இருப்பாங்க. அந்த உடம்பில் உள்ள அதிர்வுகள் எல்லாம் இந்த துணி வழியாக நம் வீட்டிற்கு வந்துடும். அதனால் என்ன ஆகும்னா சொந்த பந்தம் கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? அதற்குன்னு துணிமணி வச்சுருக்கணும். அந்த காலத்தில் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்குன்னு பத்து தலைவாணி, பத்து பெட்ஷீட்டு, துண்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்குன்னு சாப்பிட்றதுக்குன்னு தட்டு. அந்த காலத்தில் யார் வந்தாலும் பிளேட் இருக்காது, வாழை இலையே வைத்தார்கள். அதனால் இது ரொம்ப முக்கியம். நம்ம பிள்ளைங்க படுக்கிற தலைவாணி போர்வையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு இப்போ அதுக்கு பெரியம்மா வந்திருக்காங்கடா, உங்கள் நூறு போகிற நாளைக்கு எடுத்துக்கணும் போமா அப்படிமா, அவங்களத பிடுங்கக்கூடாது, படுக்கக்கூடாது. அப்போ வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தில் நிறைய கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னா நாம் இதெல்லாத்தையும் ரெடி பண்ணி கொள்ளணும். அதே போல் பெட்ஷீட் கவரை வா ஒரு வாரத்துக்கு ஒரு முறை துவைச்சிடணும். அதே போல் அடுத்தவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம வீட்டை ரெண்டு நாள் தங்கிட்டு போயிட்டாங்கன்னா உப்பு கல்லால் நம்ம வீட்டை கழுவணும். அவங்களுடைய அபான வாயுவில் எல்லா தரித்திரமும் இருக்கும். அபான வாயுன்னு தெரியும் நினைக்கிறேன். பாத்ரூம் போகிற ஐட்டத்தில் வரக்கூடிய ஏர் பிரிதல். அதே போல் வீடுகளை துடைக்கணும், சுத்தப்படுத்தணும், டேபிள்லாம் துடைக்கணும், நாற்காலியெல்லாம் துடைக்கணும் தேர்ட் பர்சன்ஸ் வந்துட்டாங்கன்னா. அதே போல் நம்முடைய வீடுகளில் நம்முடைய கணவன் மனைவியினுடைய அழகான படம், அந்த படங்கள் எல்லாமே நாலு பேர் பார்க்குற மாதிரி வைக்கக்கூடாது, பித்தளுக்கு வைக்கக்கூடாது. அது நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு பொண்ணும் புருஷனும் தான் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பையன் வாழாமல் போயிருக்காங்க. அவங்க அந்த பிள்ளையை பெற்றவங்க இங்கே வரும்போது நம்ம மகனும் மருமகனும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதையும் மகளும் மருமகனும் சேர்ந்து வாழ்கிற ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு என்னக்கா குறையில்லை அப்படின்னு சொன்ன உடனே பெருமிச்சு விடுவாங்க. அதனால் அந்த ஃபோட்டோவெல்லாம் மாட்டக்கூடாது.
அப்படிலாம் இருக்குது. அதே போல் அந்த ப இந்த மாதிரி படங்கள் இன்னைக்கு வந்து எல்லாம் இருப்பவன் இல்லாதவன் என்கிற நிலை போய்விட்டது. அதனால் நிறைய திருஷ்டி வருவதற்கு காரணம் இதுதான். வீட்டினுடைய வாசல் படியில் நிலப்படியில் முதல்ல அந்த அந்த மிதியடியை வந்து நாம் சுத்தமாக துடைக்கணும் துடைக்கணும் உப்புக்கல் போட்டு கழுவணும்.
ஆ. ஓ! சரிங்க சார்.
வாசப்படியை நிலையை வந்து சுத்தமாக வச்சு, பூஜை அறை ஒரு வீட்டுக்கு தேவையே இல்லை. ஆனால் தலைவாயில் தான் பூஜை அறை. தலைவாசலில் எப்படி இருக்கணும்னா தலைவாயில் மங்களகரமாக இருக்கணும். மாலை போட்டு அலங்காரம் பண்ணி மாவிளை போட்டு எல்லாத்தையும் டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் இருக்கணும். ரொம்ப பிரமாதமாக இருக்கணும். இப்படி தான் நம்ம வீடு வாசல்களை நாம் வைத்துக்கொள்ளணும். இப்படி ஒவ்வொரு வீடுகள்லேயும் உள்ளும் புறமும் தூய்மையை நாம் கடைப்பிடிக்கணும். தலைவாசலில் பொறுத்தளவில் குப்பைகளை பொறுத்தளவில் வீட்டுக்கு ரெண்டு பக்கம் ரோட்டில் கிடக்கக்கூடாது. அந்த வீட்டுக்காரி கூட்டலை, இந்த வீட்டுக்காரி கூட்டலை, எடுத்த வீட்டுக்காரி கூட்டலைன்னு இல்லாமல் நாம் ஒரு சர்வெண்ட்டை வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும். நம்மளோட வீட்டு கேட்டுக்கு முன்னால் ரெண்டு பக்கமும் விளக்கேற்றணும். வாசலில் நல்ல முறையில் மூக்கால் அழுகாமல் வேணும் விளையணும். நல்ல முறையில் பசுஞ்சாணம் போடணும். இல்லை என்றால் கலர் பொடியை போட்டுக்கணும். நல்லா மஞ்சள் தண்ணியை நல்லா தெளிச்சுக்கணும். நம்ம வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் எந்த குப்பையும் கூலங்களும் இல்லாமல், கண் பார்வையில் விளக்கமாறு செருப்புகள் அதிகம் இல்லாமல் நம்ம வீடை மங்களகரமாக வைத்து கொண்டால் நல்ல பேராற்றல் வீட்டுக்குள்ளார வரும். வாசலில் காலையில் எழுந்த உடனே நம்ம வீட்டு மாப்பிள்ளை ஆண்கள் வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது வாசலில் தண்ணீர் தெளித்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வெளியே போகணும். இந்த வாசல் மாத்திரம் இல்லை, ரோட்டு வாசல்லையும் தெளிக்கணும். அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா முதல் நாளே என்ன பண்ணணும், அந்த மாதிரி காலையில் எழுந்துச்சி வெள்ளனே வாக்கிங் போகிறார், ஜாக்கிங் போகிறார் நம்ம வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னா அங்கே ஒரு வாளியில் ஒரு குடத்துல சின்ன இதில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிடணும். வச்சுட்டு இந்தாங்க இந்த தண்ணியை கோரி என்னை ஊற்றிட்டு கதவை திறந்துட்டு நீங்கள் போங்க அப்படின்னு நாம் பழக்கப்படுத்திக்கணும். இது என்ன ஆகும்னா இரவு நேரங்களில் பூத பிரேத பிசாசுகள்லாம் அலையும். அப்படி அலையும் பொழுது நாம் நான் அங்கே போன தடம்லாம் இருக்கும். நாம் போகும்போது நம்மளுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணி நம்மளைய கஷ்டத்துக்கு உள்ளாக்கிடும், நம்மளுடைய புத்தியை பேதளிச்சிடும். சில பேர் காலையில் வாக்கிங் போனார், இறந்து போனார், விபத்துக்கு ஆளானார், தெரியல, எங்கேயோ சிந்தனையில் போனார், கிட்டன்ஸ்லேயே போனார், இப்போ சாக்கடை தோண்டி இருந்திருக்காங்க பள்ளத்தில் தெரியாமல் மேலே பார்த்துக்கிட்டு போய் கீழே இப்போ கவனிக்காம விழுந்தார், இப்படின்னு செய்திகள் வரும்பொழுது எல்லாமே பார்த்தால் அவர்கள் வாழ்க்கையில் இல்லறத்தில் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பண்பு ஒழுக்கம் அந்த அட்டென்ஷனை மறந்துட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே போகும்போது நமக்கு ஒரு விழிப்புணர்வு அவசியம் தேவை, வீட்டிற்குள்ளரையும் தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம வீ வீடுக்கு பொறுத்தளவில் வாசலில் செம்மண் பட்டை போட்டு கோலம் போட்டால் பூமி சம்பந்தப்பட்ட குற்றங்கள் நீங்கும். அதே போல் ஒவ்வொரு அறைகளிலும் ஜன்னல் கதவுகளை பகலில் குறைந்தாலாவது திறந்து வைக்கணும். அடைபற்ற காற்று வெளியே போகணும். ஒன்று, காலார நாம் இரவு நேரங்கள்லேயும் சரி கொஞ்சம் நேரம் வாக்கிங் மாதிரி நடந்து போயிட்டு வந்தால் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும். அதே மாதிரி ஒவ்வொருவரும் டெய்லி கோயிலுக்கு போகணும். ஒரு ஒரு மணி நேரமாவது அந்த கோயிலில் போய் இருந்தால் மூச்சை சுத்தப்படுத்தலாம், உடலை சுத்தப்படுத்தலாம். உடலினுடைய ஒளி அடுக்குகள் இருக்குது, அதெல்லாம் அந்த இடத்துக்கு போனால் சுத்தமாகும். இப்படி வீடுகளில் உள்ளே நோ வெளியே இருந்து வீட்டுக்குள்ளே நுழையிற வரையிலும் உள்ள ஒவ்வொரு பொருளும் யூஸ் பண்ணுற வரையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்ஜாஸ்ட் ஃபேன் இல்லாத லெட்டின் பாத்ரூம் அது நம்ம உபயோகிக்க நமக்கு அருவருக்கத்தக்கது. நம்ம அந்த அடப்பட்ட காற்றெல்லாம் வெளியேற்றிடணும். அது ஒன்று. அதே போல் வீட்டுக்குள்ளற அறைகளிலுக்குள்ளரையும் சரி, சாப்பிடும் பொழுதும் சரி, வீட்டுக்கு மறைவான இடங்களும் நம்மளுடைய உடம்பில் உள்ள மறைவான இடங்களையும் நாம் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அடுப்படி ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அடுப்படி வாஸ்து சாஸ்திரப்படி இல்லை என்றால் ஒரு பெண்ணுக்கு உடல்நல குறைபாடுகள் வந்துடும். அதிக நேரம் பெண்கள் இருப்பது அடுப்படியில் தான். அதனால் ஒரு வீடானது குழந்தைகள் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும், மனைவி மக்கள் நல்லா இருக்கணும், நல்ல தொழில் பண்ணணும் அப்படின்னா இப்படி வீடுகளுக்குள்ளர நல்ல மனமும் நல்ல குணமும் இருக்கணும். இரவு நேரத்தில் படுக்கை அறையில் ராத்திரியில் ஒரு ப்ளூ கலர் பல்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். ஒரு வீடு இருட்டாகவே இருக்கக்கூடாது. இன்னும் ஒரு விஷயம் மேலே போய் சொல்கிறேன், வீட்டை பூட்டிட்டு எங்கேயாவது வெளியே போகிறீங்கன்னா ஒரு நூறுரூவா தாளை உள்ளே போட்டுட்டு போங்க. வீடு பூட்டியாச்சுன்னா அது உண்டியல் மாதிரி. உண்டியலுக்குள்ளே போட்ட பணம், அந்த பணம் கடைசியில் எந்த செயல் செய்கிறோமோ அந்த இடத்துல மகாலட்சுமி உள்ளே இருந்தான்னா வெளியே போகும்போது நம்மளோட வரமாட்டான். அப்போ நம்ம வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா மீண்டும் செல்வத்தை உள்ளே போடும்படியான சூழலை உருவாக்குவாள். இதுதான் ரகசியம். அதனால் எந்த ரூம் பூட்டினாலும் இந்த ரூமில் ஒரு ஐம்பது ரூபாயோ பத்து ரூபாயோ ஒரு சில்லறை காசாவது வச்சுட்டு போகணும். இதுதான் ரகசியம். அதே மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது. சுண்ணாம்பு தூள் ரொம்ப முக்கியம், கோலப்பொடி ரொம்ப முக்கியம். கோலப்பொடியெல்லாம் பச்சரிசி மாவால் தான் இருக்கணும். எறும்பு ஜீவன்கள்லாம் வரணும். அது மாதிரிலாம் பண்ணணும். இப்படி அதே போல் வெளியில் போகும்போது நாம் மூணு வேளை சாப்பிடும்போது நாம் அந்த எறும்புகளுக்கெல்லாம் உணவு கொடுக்கணும். அதே போல் காக்கைகளுக்கு காலையில் உணவு கொடுக்கணும். பட்சிகள் சில மனிதர்கள், ஒரு நல்ல மனிதர்கள் இடத்துல தான் சில பறவைகள்லாம் வாழ்ந்து தங்கிக்கிட்டு இருக்கும். இப்போ மைனா, குருவி இந்த மாதிரி பொருள்கள்லாம் உயிரினங்கள் பறவைகள்லாம் வருதுன்னா காலையில் எழுந்த உடனே ஒரு இனிப்பு மிக்சர் வைக்கலாம், ஒரு கார மிக்சர் வைக்கலாம், ஓமப்பொடி வைக்கலாம், இப்படி ஏதாவது வைக்கலாம். இல்லை தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து வைக்கலாம். இப்படியெல்லாம் நம்ம செய்ய செய்ய நன்மை உண்டாகும். அதே போல் வாரத்திற்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை என்றைக்கு ஒரு புடலங்காய் வச்சுருக்கணும். வச்சு அது கூட்டு மாதிரி செஞ்சு அதை கொண்டுட்டு போய் காக்காய்க்கு ஒரு சாப்பாடு வச்சிங்கன்னா, புடலங்காய் என்பது நம்முடைய முன்னோர்கள் பிதுர்லோகத்தில் உள்ள மூலிகை, அது மூலிகை. அது வந்து அப்போ பிதர்கள் தான் நம்ம வீட்டுக்கு முன்னால் காவலாக நிற்பாங்க. நமக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருந்து நம்மை காத்துக்கக்கூடியவர்கள் அவங்க தான். அப்போ அவங்களுடைய அந்த அந்த சமைச்ச உடனே சாப்பாடு எடுத்து அப்படியே நம்ம சாப்பிடக்கூடாது. டைனிங் டேபிள் கொண்டு வந்து ஒரு அரகரண்டி சாதம் காக்கா சாமி ரூமில் வைக்கணும். ஒரு அரகரண்டியில் சாதத்தை கிண்ணத்தை எடுத்து வச்சு மேலே காக்காய்க்கு வச்சுட்டு வந்து தான் சாப்பிடணும். நீர் விளாவி சாப்பிடணும். சமைச்ச சாப்பாடை எடுத்து வச்சு வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஏதோ ஒரு நாளாதோ அப்படியே வச்சு அந்த அன்னபூரணியை வணங்கிட்டு விளக்குப்பூரி சாமியை கும்பிட்டு செய்யணும். இப்படி நாம் எதுவுமே செய்வதே இல்லை. தட்டு தடுமாறி ஏதோ ஒரு வகையில் நாம் மேலே வந்துடுறோம். வந்த பிறகு நாம் இதை கடைப்பிடிக்கிறது இல்லை. பண்டிகை தினங்களில் வாழை இலையில தான் சாப்பிடணும். வாழை இலையில தான் எத்தனையோ தேவர்கள் இருக்காங்க. அதே போல் ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது அந்த பசுவை பார்க்கணும். பசு இருக்கிற இடத்துக்கு போய் உணவு கொடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேளையாவது அந்த சூரியனை நமஸ்காரம் பண்ணணும். கோவில்களில் போய் வணங்கணும், வழிபடணும். இப்படியெல்லாம் நம்ம பண்பாடு வச்சுக்கணும். நல்ல நீரை நம்ம கொடுத்த ஆண்டவனுக்கு பௌர்ணமி அன்னைக்கு நம்ம நீரை வச்சு வழிபாடு செய்யணும். இப்படி எல்லா விதத்திலும் நம்முடைய உடம்புல பிராணசக்தி கிடைக்குது. இந்த பிராணன் உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியதே மரங்கள் தான். நமக்கு ஆகாயத்திலிருந்து கிடைக்கிற பிராணனில் காசு மாசு தூசெல்லாம் கலந்துருக்கு. அதையெல்லாம் வாங்கி ஃபில்டர் பண்ணி தான் இப்போ நமக்கு மரங்கள் வந்து சுத்தமான ஆக்சிஜனை கொடுக்குது. அதனால் நிறைய மரங்களை வளர்க்கணும். மரங்களுக்கு அசுத்தம் பண்ணக்கூடாது. நல்ல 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 மரங்களோடு இருக்கிற இடத்துக்கு போய் வாரத்துக்கு ஒரு முறை குடும்பத்தோடு போய் உட்காந்து நம்ம சமைச்ச உணவை அங்கே வச்சுட்டு மர வழிபாடு மாதிரி அதையும் செஞ்சு வணங்கிட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த மரத்தை ஒரு தாய் வீடாக நினைக்கணும். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாழ்வினுடைய பல தரித்திரங்கள் கஷ்டங்கள் இதுகளெல்லாம் மரங்களின் மூலியமாகவே நாம் போக்கிக்க முடியும். இப்படி பல விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அதனால் குறைஞ்சபட்சம் அதனுடைய பிரதிநிதியாக ஒரு வன்னி குச்சியை வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அதே போல் ஒரு அரசன் குச்சியை கொண்டாந்து வீட்டில் வச்சு கும்பிடலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்கா மாப்பிள்ளை? ஈர துணி தொடச்சிங்களா?
அதான் தொடர்ந்து மஞ்சள் போட்டேன், மஞ்சள் கை போட்டேன், மஞ்சள் குடிச்சிட்டு வந்திருக்கேன் நான்.
இல்லை இல்லை ஈர
மஞ்சள் தான்.
இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யும்போது நன்மை உண்டாகும். நாம் சாப்பிட்ட தட்டில் வேற ஒருத்தர் சாப்பிடக்கூடாது. ஹோட்டல்லையும் இலை போட்டு தான் சாப்பிட்ற இடத்துக்கு தான் போய் ஆகணும். இலை இல்லாத ஒரு ஐட்டத்தில் நம்ம போய் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சா வாழ்க்கையில் நமக்கு ஒரு நல்ல வெற்றிகள்லாம் உண்டாகும். தொடர்ந்து நல்லதே நினைப்போம், நல்லதே சிந்திப்போம், நல்லதே செய்வோம். வெற்றி நிச்சயம்.